பூஜ்ஜியாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப நமதாம் காமதேனவே ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைபருக்கும் பெல் பட்டனு இருக்கும் ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார்கள் அதோடு மட்டுமல்ல செவ்வாய் பகவான் குரு பார்வையில் இருக்கிறார் வாங்க ராசிக்குள் செல்லலாம் ரிஷப ராசி கால புருஷனுக்கு இரண்டாவது ராசி கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் ரோஹிணி மிருக ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது சுக்கர பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சுக்கர பகவான் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசுவில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறார் ஏழுக்குடைய செவ்வாயும் உங்களுக்கு எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்தில் இருக்கிறார் பன்னெண்டுக்கும் ஏழுக்கும் உடைய செவ்வாய் குரு பார்வையில் இருக்கிறார் மொத்தத்தில் ச உங்களுக்கு பத்தாம் இடத்து அதிபதி சனி பகவான் பத்தாம் இடத்தில் பீடம் ஏறி இருக்கிறார் குரு பனிரெண்டில் இருந்தாலும் குரு பார்வை நன்மை கோடிக நன்மை என்று சொல்வார்கள் நாலாம் இடம் ஆறாம் இடம் எட்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் மிகவும் சிறப்பான கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பான ஒரு வாரமாக இது அமையப்போகிறது நல்ல பலன்களையே தரப்போகிறது என்று சொன்னால் மிகையாக ராசிநாதன் எட்டாம் இடத்துக்கு செல் சென்றாலும் கூட குரு பார்வையில் இருப்பதால் குறை ஒன்றும் இல்லை இதில் பாருங்கள் ஏழுக்குடைய செவ்வாய் குரு வீட்டில் அமர்ந்திருக்கிறார் குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பதால் ஏழாம் இடத்தை அதிபதியோடு சேர்ந்து நல்ல நிலையில் இருக்கிறார் ஏழு குடையவன் ஆட்சி பெறுகிறார் பரிவர்த்தனை யோகத்தில் அதனால் கணவன் மனைவி ஒற்றுமை வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாகியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது ரிஷபத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் நல்லா இருக்குமானால் ரொம்ப நல்லா இருக்கும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் குடும்பத்தில் வருமானம் எப்படி இருக்கும் ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உடைய புத பகவான் உங்களுக்கு தனுசுவில் அமர்ந்து குரு பார்வை பெற்று ரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் தன் வீட்டை தானே பார்ப்பதால் மிக மிக சிறப்பு குடும்பத்தில் நல்ல பணவரவு பொருள் வரவு அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படுதல் இப்படி ஃபைனான்ஸியே தொழிலாக செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் மிக அற்புதமான ஒரு வாரம் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுத்த செயல்படும் ரிஷபராசி அன்பர்களுக்கும் இந்த வாரம் ஒரு உன்னதமான ஒரு வாரமாக விளங்க போகிறது என்று சொன்னால் மிகையாகாது உங்களை பொறுத்தவர்களையும் குடும்பத்தில் வருமானம் மிக சிறப்பாக இருக்கும் கூடையவன் எங்கே இருக்கிறார் பாருங்கள் அஃப்கோர்ஸ் அவர் வந்து உங்களுக்கு எட்டாம் இடத்தில் இருந்தாலும் குரு பார்வை பெற்று ரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் ராசிநாதனும் குரு பார்வை பெற்று இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் தனபாகியமான ஒரு வாரம் பொருளாதார மேன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் அடுத்தது நாலாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறது வீடு வாகனம் தாயார் ஸ்தானம் தாயாருடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் ஒரு சிலர் வீடு வாங்கணும் மன வாங்கணும் வீடு கட்டணும்னு ஒரு முனைப்போடு குடும்ப உறுப்பினர்களோடு உட்காந்து நல்ல முடிவாக எடுப்பீங்க அது சுபத்தன்மையில் முடியும் அல்லது ஒரு சிலர் வந்து டூ வீலரை மாற்றிட்டு ஃபோர் வீலர் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு நினைப்பு இருந்தாலும் அதுவும் ஒரு சில அமைப்புகளை அற்புதத்தை தரக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு சொல்லணும் நாலாம் இடம் சிறப்பாக இருப்பதால் உங்களுக்கு சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்குது ஆறாம் இடத்து அதிபதி ஆரோக்கியஸ்தானம் அதையும் குரு பார்க்குறார் அது அதைவிட சிறப்பாக இருக்கு அப்போ இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சுகவாசியாகவும் ஆரோக்கியவாசியாகவும் கண்டிப்பாக இருக்க போகிறீர்கள் ஐந்தில் கேது பகவான் இருக்கிறார் இது என்ன நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு ஏதாவது இடர்பாடுகள் வரலாம் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம் ஆனால் பிள்ளைகள் உயர்கல்வி நல்லா படிப்பாங்க அதில் ஒன்றும் மாற்று கருத்துக்கு இடம் இல்லை மற்றபடி உங்களுக்கு பாருங்கள் கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் பண்ணுற இடத்துல நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் கடன் தொகை இருந்தால் கடன் ப படிப்படியாக குறைந்து புதிய கடன் வாங்க வாங்கி சுப செலவுக்கு வைத்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார் ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம் அல்லது உங்கள் வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனை செல்ல நேரிடும் செலவுகள் ஏற்படும் மற்றபடி இன்னொரு கூடுதலான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால் இந்த ஏழாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் எட்டாம் இடம் சென்று குரு பார்வையில் இருப்பதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவி அதாவது ஏழுக்கு ரெண்டாம் இடம் எட்டாம் இடமாக வருவதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம் ஒன்று அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்யூட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரணும் அல்லது அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைச்சி அதில் ஒரு தனி வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கணும் உங்களை பொறுத்தவரையில் நாலாம் இடத்து அதிபதி சூரியன் இங்கு அமர்ந்திருக்கிறார் பாருங்க உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார் சூரியன் ஒன்பதில் அமர்ந்தால் காரகோ பாவனாஸ்தி தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும் தந்தையிடம் அனுசரித்து செல்லுங்கள் மற்றபடி இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள் இந்த வாரம் ஒன்று படித்து முடிச்சுட்டு நான் வேலைக்கும் போகல தொழிலும் பண்ணலைன்னு வெற்றியாக உக்காந்து இருக்க முடியாது இந்த சனி பகவான் உங்களை ரொம்ப ஏதாவது ஒரு உங்கள் பிறப்பு ஜாதக அடிப்படையில் நீங்கள் வேலை பார்க்கணுமா இல்லை தொழில் பண்ணணுமா அதை ஏதாவது ஒன்று ஏற்படுத்த செய்து விடுவார் பிஸியாக்கி விடுவார் என்று சொல்லலாம் இந்த சனி பகவான் இல்லை நான் ஏற்கனவே வேலையில் இருக்கிறேங்க அரசு உத்தியோகத்தில் இருக்கேன் தனியார் தொழில் இருக்கேன் எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் நல்லாயிருக்கும் எந்த குறையும் இல்லை நீங்கள் எதிர்பார்த்த நல்ல பலன்கள் கிடைக்கும் அதாவது சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் சால்ஃபரு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும் ரொம்ப சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க பிஏபிகளுடைய தொடர்புகள் ஏற்படும் மற்றபடி உங்கள் ஜனநகால ஜாதக அமைப்பு படி இப்போ நீங்கள் வெளிநாடு போகணும்னு ஒரு அமைப்பு இப்போ இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக ராகு பகவானும் குரு பகவானும் உங்களை வெளிநாடு அனுப்பி வைக்கக்கூடிய நிலை இருக்கிறது கண்டிப்பாக வெளிநாடு போங்க உயர்கல்விக்காகவோ உத்தியோகத்துக்காகவோ இல்லை சொந்த தொழிலுக்காகவோ எதற்கு சென்றாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு வாரம் மொத்தத்தில் குடும்பத்தில் வருமானம் இருக்கும் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக ஒரு திருப்பு முனை ஏற்படும் சந்தோஷமாக செயல்படுவீங்க குடும்பத்தில் நிச்சயமாக நிம்மதி சந்தோஷம் இருக்கும் இது டென்ஷனான ஒரு வார வாரமாக இல்லை அலைச்சல் கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாக என்றால் அதெல்லாம் நிச்சயமாக இல்லை டென்ஷன் கிடையாது அலைச்சல் கிடையாது சந்தோஷமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது செலவுகள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு வாரம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் ஈஸ்வரனை போற்றுங்கள் வாழ்க்கை பலமோடும் நலமோடும் அமையும் எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வலமுடன்